பீகாரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அறிவில்லாதவங்க, தமிழர்களை விட புத்தி குறைவு தான். இந்த பீகாரிகளை வந்து இந்த பானிபூரி விற்கிறதுக்கெல்லாம் இங்க வராங்க இல்லையா, அவங்கள போல இருப்பவர் தான் மேதகு ஆளுநர் ரவி அப்படின்னு சொல்லிட்டு RS Bharathi அவர்கள் வந்து பேசினதை அந்த வீடியோவையும் நம்ம வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்துல பயங்கர வைரலா போறதை நம்ம வந்து பாக்குறோம். இந்த மாதிரி இப்போ இந்த அதே மாதிரி ஹிந்தி எதிர்ப்புன்ற அந்த ஒரு கட்டத்துக்கு வந்து நம்ம இங்க அடிக்கடி நம்ம சொல்லுவோம், இங்க வந்து இந்திய திணிக்கிறாங்க, நாங்க வந்து ஹிந்திக்கு எதிர்ப்பு இல்லை, ஹிந்தி திணிப்பு தான் இது பண்றோம், அது மாதிரி ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்றதையும் அடிக்கடி சொல்றாங்க. இந்த பீகார் மாநிலத்தோட மொழி வந்து ஹிந்தி தான் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி இன்னொரு வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு எம்பி வந்து அங்க பார்லிமெண்ட்லயே சொல்றாரு, இந்த உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருக்கவங்களால நாங்க வந்து கோமூத்ரா ஸ்டேட்ஸ், அதாவது வந்து மாட்டு மூத்திர ஸ்டேட் தான் அப்படின்ற மாதிரி தான் நாங்க வந்து பேசுவோன்றது. இதெல்லாமே வந்து இந்த பார்லிமெண்ட்ல பேசுனது எல்லாமே வந்து இப்ப வந்து வைரலா போயிட்டு இருக்கு. இதுதான் வந்து நம்ம வந்து உண்மையா நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம முழு வீடியோவை வந்து யாரும் வந்து அதை வந்து இப்ப பிரதமர் மோடி என்ன வந்து எதுக்காக இந்த பிரச்சாரத்தின் போது இது வந்து இந்த தமிழ்நாட்டுல திமுக செய்யற தவற சொல்றத இங்க வந்து எப்படி மடைமாத்துறாங்க பாருங்க அப்படின்றதுதான் வந்து இன்னைக்கு வந்து பாஜக சோசியல் மீடியா ஃபுல்லாவே வந்து வைரலா போயிட்டு இருக்கு. எல்லா தலைவர்களும் வந்து கடும் கண்டனம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்படின்னா, அதாவது இங்க நடக்கிற இந்த ஊழல்களை மறைக்கிறதுக்கும் அதே போல இங்க நடக்கிற இந்த அவலங்களை மறைக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்லிருக்காரு. அமைச்சர் நேரு மேல 888 கோடி ரூபாய் வந்து குடிநீர் வழங்குதல் துறை இருக்கு இல்லையா, அதுல வந்து நடந்த அந்த ஊழலை வந்து திசை திருப்பதான் இப்ப வந்து உடனே வந்து கையில எடுத்துடுறாங்க இவங்க. இந்த மாதிரி வந்து மோடி வந்து தமிழர்களை வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்காரு, அதே போல கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. பிரதமர் மோடி சொன்னது ஒவ்வொன்றுக்கும் இவர் வந்து அம்பலப்படுத்திருக்கணும் அப்படின்னா அதுக்கான ஆதாரங்களை தமிழர்களுக்கு எதிராக பிரதமர் மோடி வந்து என்ன செஞ்சாருன்றத எடுத்து இதே போல வீடியோவா போட முடியுமா ஸ்டாலின் அவர்களால அப்படின்னு சொல்லி எதிர்த்தரப்புல இருந்து கேள்வி கேட்கறாங்க. இதுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்லணும். ஆனா இங்க இருக்கிற இந்த திமுக அமைச்சர்கள் எப்படி இந்த பீகார் மக்களுக்கு எதிராக, அதாவது பீடா வாயின்னு சொல்றதா இருக்கட்டும், அதே போல அவங்க வந்து டாய்லெட் கழுவுறாங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு அவமானகரமான வார்த்தைகளை அதாவது மாண்புமிகுகளா இருக்கிற அந்த அமைச்சர்களே பேசும்போது அது வந்து ஒரு மக்கள் கிட்ட வேகமா ரீச் ஆகுது. அவங்களும் வந்து இந்த வடநாட்டுக்காரன் தானே அப்படின்றதா இருக்கட்டும், சில இடங்கள்ல இருந்து வடநாட்டுக்காரனை போட்டு அடிக்கிற வீடியோக்களா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நடக்கதானே செய்யுது. இதுக்கான ஆதாரங்கள் இங்க இருக்கு. ஆனா இவங்க வந்து இங்க நடக்கிற வந்து மத்த ஊழல்கள், ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, சிபிஐ வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டாவது தடவையா வர பாத்தீங்கன்னா மேல்முறையீடு போறாங்க. இதுவா நம்ம பஸ்ஸா 55,000 கோடி திருப்பி நஷ்டம் தான் போகுது வருஷத்துக்கு. அதுல இருக்கும்போது இந்த எக்கோ பஸ் ஒண்ணு விட்டுருக்காங்க, அதுல இவ்வளவு லாஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எடுக்கிறோம் டீட்டெயில்ஸ் எல்லாமே. மழை காலங்களா இங்க விவசாயிகள் வந்து டெல்டால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க திருநெல்வேலி பக்கம் அங்க டவுன் சவுத்துல போனா கனிம வள கொள்ளை வந்து டெல்டா சவுத்து மாத்திரம் கிடையாது, இங்க பாத்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் சைடும் பயங்கரமா வந்து கனிம வள கொள்ளை போகுது, லாரி லாரியா போகுது அப்படின்னு சொல்லி வீடியோக்கள்லாம் வருது. இங்க இருக்க தமிழகத்தை பத்தி இவங்களால ஏதாவது பேச முடியுதா அப்படின்னா இதுக்கான ஒரு பதில்களை தரவுகளோட இங்க கேள்வி கேட்கும் போது அதுக்கான தரவுகள் வராம வேற ஏதோ மடமாற்றம் தான் ஒவ்வொரு தடவையும் செஞ்சுறாங்க. இப்ப இந்த சார் அப்படின்னு எடுத்துக்கும் போது இவர் என்ன சொல்றாரு, வடமாநிலத்தவர்கள் எல்லாமே இங்க வந்து நிறைய பேர் வந்து இங்க வந்து இருக்காங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இவங்களெல்லாம் சேர்த்து வச்சு இந்த வாட்டி பாஜக எப்படியாவது கொள்ளைப்புற மொழியாக அதற்கு வந்து எடப்பாடின்ற மூலமாக வச்சு எப்படியாவது இந்த இதுல வந்து வந்துடணும் அப்படின்னு பாக்குறாங்க, இந்த தேர்தல் கமிஷன் மூலமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பக்கம் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இதை வந்து 2016ல கருணாநிதி அவர்களே கேட்டது தானே, இந்த மாதிரி வந்து இருக்கணும் போது இந்த மாதிரி தேர்தல் கமிஷன் வாக்காளர்கள் எண்ணிக்கையை வந்து அதாவது ஒரு தேர்தல் நடக்க போகுதுன்னா சில வாக்காளர்கள் இறந்து போயிருப்பாங்க, சில பேர் வந்து இந்த 18 வயசு முடிஞ்சு அதுல வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்ப ஒவ்வொரு தடவையும் இந்த வாக்காளர்கள் கூட்ட வேண்டியதும் குறைக்க வேண்டியதும் அவசியம் தானே. சோ இதுக்கான கணக்கெடுப்பு நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த இந்தியா முழுவதுமே கிட்டத்தட்ட 2 கோடி மக்களுக்கு மேல இந்த இன்ஃபில்ட்ரேஷன் அப்படின்னுவாங்க இல்லையா, இந்த பங்களாதேஷிஸ் அவங்க வந்து உள்ள இருக்காங்க, இந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் வந்து அகதிகளா வந்தவங்க அவங்க உள்ள இருக்காங்க, நாடு முழுவதும் இருக்காங்க அப்படின்றாங்க. இப்போ கல்கத்தால ஒருத்தர் நம்ம பார்த்தோம், கிட்டத்தட்ட வந்து ஒரு சோசியல் மீடியால வந்திருக்கு. அது என்னன்னா ஆதார் கார்டு கிட்டத்தட்ட அவர் எத்தனையோ 5000 பேருக்கான ஆதார் கார்டை கையில வச்சிருக்காரு. அந்த மாதிரி இங்க இருக்கிறவங்க இப்ப தமிழ்நாட்டுல எத்தனை பேரு, சில பேரை வந்து கைதும் பண்ண விவகாரங்கள்னா நம்ம வந்து ஏற்கனவே இந்த செய்திகள் எல்லாம் பார்த்திருக்கோம். இங்க வந்து இன்ஃபில்ட்ரேஷன் ஆன இந்த பங்களாதேஷிஸ் வந்து இருந்தாங்க, அவங்கள வந்து கைது பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டிலேயே வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அப்படின்னும் போது அந்த மாதிரி பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷன் ஆனவங்க நம்ம நாட்டு ஆதார் கார்டு வச்சு நம்ம நாட்டு எலெக்ஷன் கார்டை வச்சு எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க? அப்போ இவங்களுக்காக தான் வந்து இதெல்லாம் வந்து எடுக்க வேணான்றது வந்து திமுக தரப்பும் அது இந்தி கூட்டணி தரப்பும் வந்து எதிர்க்கிறாங்க இந்த எலெக்ஷன் கமிஷனை அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்களா இல்லையா? சோ இத வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன உண்மை எந்த பொய் அப்படின்னு சொல்லி மக்களாகிய நாம் வந்து மிக கவனமா வந்து பார்க்க வேண்டியது இருக்கின்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த காணொலியை வெளியிட்டோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம்.